Hi friends, இந்த வீடியோவில் நம்ம சூப்பரான ஒரு தகவல் பற்றி பார்க்க போகிறோம். அதாவது தமிழ்நாடு மின்சார வாரியத்தில் மொத்தம் 10,200 வேகன்சி கூடிய விரைவில் ஃபில் பண்ண போகிறதாக ஒரு மகிழ்ச்சியான அறிவிப்பு வந்திருக்கு. அதை பற்றின தகவல் தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த இன்ஃபர்மேஷன் நிறைய பேருக்கு வந்து ஷேர் பண்ணி விடுங்க. ஏன்னா ரொம்ப நாள் கழிச்சு இந்த ஒரு அறிவிப்பு வந்திருக்குது. அதாவது மின் வாரியத்தில் பல்வேறு பதவிகளுக்கு 10,200 பேர் தேர்வு செய்யப்பட உள்ளனர். இதற்காக அரசின் அனுமதி பெறும் பணி இறுதிக்கட்டத்தில் இருப்பதாக தொழிற்சங்க நிர்வாகிகளிடம் நிர்வாகம் தெரிவித்துள்ளது. ஸோ அங்கே இருக்கக்கூடிய அந்த யூனியனில் வந்து சொல்லியிருக்கிறாங்க, TNEB தரப்புல இருந்து இந்த மாதிரி வந்து 10,200 பேர் நம்ம வேக்கன்சி வந்து ஃபில் பண்ண போகிறோம். எதனால் அப்படின்னா அவங்களுக்கு வந்து பணிச்சுமை அதிகமாக இருக்க காரணத்தினால, அந்த வேகன்சி எல்லாம் ஃபில் பண்ணாதனால பணிச்சுமை அதிகமாக இருக்க காரணத்தினால இந்த 10,200 வேகன்சி வந்து நாங்கள் ஃபில் பண்ணிடுவோம். அதற்கான அந்த அப்ரூவல் வாங்கக்கூடிய ப்ராசஸ் வந்து ஃபைனல் ஸ்டெப்பில் இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. ஸோ மேற்கொண்டு என்ன சொல்கிறாங்க அப்படின்னு பார்க்கலாம். தமிழ்நாடு மின் வாரியத்தில் உதவி பொறியாளர், கள உதவியாளர் உள்ளிட்ட பல்வேறு பதவிகளில் 1.42 லட்சம் பணியிடங்களுக்கு தமிழக அரசு ஒப்புதல் அளித்துள்ளது. கடந்த 2024 மார்ச் நிலவரப்படி 82,384 பேர் பணிபுரியும் நிலையில் 59,824 காலியிடங்கள் உள்ளன. இதனால் ஒருவரே 2-3 நபர்களின் வேலைகளை செய்வதால் அதிக பணிச்சுமை உள்ளது. எனவே காலி இடங்களை நிரப்புமாறு அனைத்து தொழிற்சங்கங்களும் மின் வாரியத்தை தொடர்ந்து வலியுறுத்தி வருகின்றன. இதையடுத்து பல்வேறு பதவிகளில் 10,200 பேரை தேர்வு செய்ய 2022 ஆகஸ்டில் தமிழக அரசிடம் மின் வாரியம் அனுமதி கேட்டது. இப்போ 2022 வந்து கேட்டிருந்தாங்க. இது சம்பந்தமாக தகவல் எல்லாமே அப்போ வந்துட்டு இருந்தது. இதற்கு அரசு மற்றும் மின் வாரியம் கடும் நிதி நெருக்கடியில் இருப்பதால் அனுமதி அளிக்கப்படாமல் இருந்து வந்தது. மேலும் இது குறித்து மின் வாரிய தொழிலாளர் பொறியாளர் ஐக்கிய சங்க பொதுச் செயலர் சுப்பிரமணியன் வந்து என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, கள உதவியாளர், கம்பியாளர் பதவிகளில் மட்டும் 30,000க்கும் மேற்பட்ட காலியிடங்கள் உள்ளன. தற்போது பணியில் உள்ளவர்கள் 3 கோடிக்கும் அதிகமான நுகர்வோர்களுக்கு தடையின்றி மின்சாரம் வழங்கும் பணியில் கடும் சிரமத்திற்கு ஆளாகின்றனர். பணிச்சுமையால் ஊழியர்கள் மின் விபத்துகளிலும் சிக்குகின்றனர். ஊழியர்கள் நியமனத்திற்கு அரசு 2 ஆண்டுகளாக ஒப்புதல் அளிக்காமல் இருந்தது. இது குறித்து மின்சாரத்துறை அமைச்சர் மற்றும் மின் வாரிய தலைவரை சந்தித்து பேசினோம். அதுக்கு அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, அவர்கள் 10,200 பேரை நியமனம் செய்வதற்கான அரசின் அனுமதி இறுதிக்கட்டத்தை எட்டியிருப்பதாக தெரிவித்தனர் அப்படின்னு சொல்லி இந்த தகவல் வந்து வெளியே இருக்குது. ஸோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த 10,200 வேகன்சி பார்த்தீங்கன்னா ஏற்கனவே 2022 டிசைட் பண்ணியிருந்தாங்க. பட் அப்போ வந்து TNEB financial situation காரணத்தை காட்டி எடுக்கலை. பட் இந்த வருஷம் எடுப்பாங்க அப்படின்னு நம்பலாம். ஏன்னா 2 வருஷம் ஆச்சு, எந்த ஒரு ரெக்ரூட்மெண்ட்டுமே இல்லை. மேக்ஸிமம் இந்த 10,200 வேகன்சி வந்து கள உதவியாளர், அதே மாதிரி கம்பியாளர் போஸ்டிங்க்கு வந்து எடுப்பாங்க. ஸோ எல்லாருமே ரெடியாக இருந்துக்கோங்க. இது சம்மந்தமான அதிகாரப்பூர்வ அறிவிப்பு ஏதாவது வந்துச்சு அப்படின்னா உங்க சேனல் அப்டேட் பண்ணுறோம். மீண்டும் அடுத்த ஒரு நல்ல பதிவை சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.